கல்லூரியில் படிக்கும் காலத்திலேயே போட்டித் தேர்வுகளுக்கு தங்களை தயார் படுத்திக் கொள்ள வேண்டும். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி நக்கீரன் மாணவர்களுக்கு அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் சிங்காரக்கோட்டையில் உள்ள பண்ணைக்காடு வீரம்மாள் பரமசிவம் கல்வி நிறுவனங்களின் குழுமத்தின் சார்பில் IAS மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகள் துவங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பண்ணைக்காடு வீரம்மாள் பரமசிவம் கல்வி நிறுவனங்களின் தலைவர் செல்வக்குமார் வரவேற்று பேசினார். உயர் நீதிமன்ற மதுரை கிளை மூத்த வழக்கறிஞர் பழனிச்சாமி வாழ்த்து பேசினார். நிலக்கோட்டை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் சாதனை புரிந்த நல்ல ஆசிரியர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். சாய் கல்வி நிறுவனர் முத்து கணேஷ் பயிற்சி குறித்து விளக்கி பேசினார். நிகழ்ச்சியில் தலைமை வகித்து பேசிய சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி மாண்புமிகு நக்கீரன் பேசும்போது, மாணவர்கள் கல்லூரிகளில் சேர்ந்து படிக்கும்போது பொது அறிவுகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும், பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வேண்டும், மேலும் நூலகங்களை பயன்படுத்தி பல்வேறு பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். முதலில் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி போன்ற பெரிய நகரங்களில் மட்டுமே இருந்து வரும் இந்திய நிர்வாகவியல் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி இந்த கல்வி நிறுவனத்தின் மூலம் முழுவதும் கல்வி கட்டணம் இல்லாமல் பயிற்சி அளித்து வருவது வரவேற்கத்தக்கது. போட்டித் தேர்வு எழுதுவதற்கு பணம் இல்லாமல் இருக்கும் பின்தங்கிய மாணவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு பயிற்சி அளிப்பது குறித்து மகிழ்ச்சி கொள்ள வைக்கின்றது. இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் பெண் நீதிபதிகள் அதிகம் உள்ளனர். 1967, 1970ஆம் ஆண்டுகளில் தமிழகத்தில் இருந்துதான் அதிக அளவில் IAS படித்து தேர்ச்சி பெற்றுள்ளனர்கள். இந்த பகுதி நகரமும் இல்லாமல் கிராமமாக இல்லாமல் இருக்கும் பகுதியில் இந்த பயிற்சி அளிக்க இந்த முயற்சி எடுத்துள்ளனர். இந்த பகுதியில் இருந்து அதிகமானோர் IAS August வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்துவதாக தெரிவித்தார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், இந்த பகுதிக்கு பெருமை சேர்த்துக் கொடுக்க வேண்டும் என தெரிவித்தார். முடிவில் பண்ணைக்காடு வீரம்மாள் பரமசிவம் கலைக்கல்லூரியின் முதல்வர் உபகார செல்வம் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், அலுவலர்கள், சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள், கலைக்கல்லூரி, பொறியியல் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி கல்லூரி மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
எனக்கு உரியது. ஏன்னு சொல்றேன்னா, நானும் முன்னாள் லயோலா காலேஜ் மாணவர். 80, 83 நான் லயோலா காலேஜில் படித்தேன். அதுக்கப்புறம் 83, 86 சட்டக்கல்லூரி. அந்த வகையில் அப்புறம் அவர் பின்ன வழக்கறிஞராக பணியாற்றிருக்காரு. நானும் ஒரு 4 ஆண்டு காலம் வழக்கறிஞராக பணிபுரிந்தேன். அந்த வகையில் எனக்கும் அவருக்கும் ஒரு ஒற்றுமை உள்ளது என்பதை நான் அடுத்தது சார், நம்ம அட்வொகேட் சார், அவர் சீனியர் சார், அவர் சீனியர் அட்வொகேட். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ்லாம் சொன்னால் இப்போ புரியுமான்னு தெரியல. அதாவது சில பேர் 30 வருஷம் 40 வருஷம் அட்வொகேட்டாக இருப்பாங்க, அவங்க வந்து சீனியர்னுவாங்க. ஆனால் சார் வந்து சீனியர் கவுன்சில், அதாவது நல்ல பல்வேறு வழக்குகளை திறமையாக கையாளுபவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தால் சில வழக்கறிஞர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுப்பாங்க. அந்த பொறுப்பு வந்து அது வந்து சீனியர் கவுன்சில்னு பேர். அந்த சீனியர் கவுன்சில் தான் நம்ம சார் பழனிவேல் சார். அவர் வந்து என்ன பண்ணார், போன வாரம் என்னுடைய சேம்பர் தனி அறையில் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த கல்லூரியில் உங்களால் வர முடியுமா அப்படின்னாரு. எனக்கு பொதுவாகவே மாணவர்கள் மத்தியில் பேசணும்னா ரொம்ப ஆசையாக இருக்கும், ரொம்ப விருப்பமாக இருக்கும். ஏன்னா என்னால் முடிந்த சில கருத்துக்களை சொல்றதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குன்றதுனால அவர் சொன்ன உடனே நானே அதை ஏற்றுக்கினேன். அது போன வாரம் நடக்கிறதா இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப காலம் ரொம்ப குறைவாக இருந்ததுனால சரி இன்னைக்கு நடத்தலாம்னு சொல்லிட்டு நடத்தினாங்க. நான் அவர்கிட்ட சார்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், சார் நான் இப்போ வந்து ஒரு வெயில்னு சொல்றாங்கல்ல அதில் உட்காந்துருக்கேன், வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் சார், கொஞ்சம் மன்னிச்சிருக்கேன் சார் சொல்லி ஏற்கனவே பர்மிஷன்லாம் வாங்கிட்டேன். நீங்கள் ஒரு 6 மணிக்கு வந்தால் போதும்னாரு. எனக்கு என்ன ஒன்றுன்னா, நான் சென்னை சார்ந்தவன், அதனால எனக்கு இந்த டிஸ்டன்ஸ் என்னால் நான் ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ் நினச்சிட்டேன், ரொம்ப குறைஞ்ச தூரம் நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது இது அப்படியே இந்த பக்கம் வந்துட்டே இருக்கு. வர வழியெல்லாம் பார்த்தேன், ரொம்ப இயற்கை சூழல், ஒரு அருமையான இயற்கை சூழலில் இந்த ஒரு கல்லூரியை நிர்மாணித்ததோடு மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு வெறும் தங்களால் கல்லூரியில் கொடுக்கக்கூடிய கல்வியை மட்டும் கொடுக்காமல் அவர்கள் ஒரு ஐஏஎஸ்ஸையும் பயிற்சி பெறணுன்றதுக்காக, ஐஏஎஸ் எல்லாமே ஐஏஎஸ்ஆ வரணுன்றதுக்காக இந்த பகுதியில் இப்படி ஒரு அந்த பயிற்சி இது நடத்துறது, அந்த இதை நடத்துறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து நம்ம சார் நம்ம இந்த ஃபேமிலி அதை வந்து முன்னெடுத்து இப்போ உங்க முன்ன அதை நிறைவேற்றி காட்டிருக்காங்கன்றதை நினைக்க சொல்ல உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதை விட இன்னொரு பெருமை நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் தான் நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள்லாம் அப்போது அந்த காலத்தில் 70, 60, 70 சொல்லுவாங்க தெரியுங்களா, 60 ஆண்டு 70 ஆண்டு காலத்துல எல்லாம் 1960 70 தமிழ்நாட்டிலிருந்து தான் அதிகமான ஐஏஎஸ் டெல்லியில போய் டெல்லியிலையும் லயோலா காலேஜில் நீங்கள் லயோலால சேர்ந்தாலே எதுக்குப்பா இந்த காலேஜில் சேர்றேன்னு சொன்னா நான் வந்து ஐஏஎஸ் ஆக போறேன், ஐபிஎஸ் ஆக போறேன், அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட தான். அப்புறம் ஐஆர்எஸ், அப்புறம் ஐஎஸ்ஐஎஸ், அப்புறம் ஐஎஃப்எஸ், இந்த மாதிரி ஆக போறதுனால தான் அந்த கல்லூரியிலேயே ஹாஸ்டல்ல தங்கி படிப்பாங்க. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் கல்லூரி வந்து ஒரு சில பெரிய பெரிய இடத்துல, சென்னை, மதுரை, திருச்சி, சேலம் அந்த மாதிரி இடத்துல இருந்ததுனால தான் ஹாஸ்டல்ல தங்கி படிப்பாங்க. அதனால நிறைய மாணவர்கள் ஹாஸ்டல்ல தங்கி ஐஏஎஸ் பயிற்சி பெற்று வாழ்க்கையில முன்னேற்றத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சீரிய சிந்தனையை இந்த பகுதி எப்படின்னு தெரியும். நம்ம சாரே சொல்றார், ஒரு சார், இது வந்து ஒரு அதாவது கிராமமாக, முழுக்க கிராமமாகவும் இல்லாம முழுக்க டவுனாகவும் இல்லாம ஒரு பகுதியை சார்ந்த பகுதியா இருக்கு. இங்க இந்த சென்டரை திறக்கிறதுக்கு, அதாவது உங்களை மாதிரி மாணவர்கள் எல்லாம் இங்கிருந்து பயிற்சி பெற்று நம்மளுடைய இந்த ஊரின் பெருமை, அடுத்தது இந்த மாநிலத்தின் பெருமை, அடுத்தது இந்த நாட்டின் பெருமையை நாம் காப்பாற்றுவதற்காக இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்திருக்காங்கன்னா அவங்களை எப்படி வாழ்த்துறதுன்னு தெரியல. இது வந்து திறந்தது ஒரு முன்முயற்சி. அதில் நீங்கள் அத்தனை பேரும் இப்ப இதுல இப்போ எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆக போறீங்க? கை தூக்குங்க. என்னப்பா, உங்களுக்காக தான் ஆரம்பிச்சிருக்காங்க தம்பிங்களா, உங்களை. அதனால நீங்க நிறைய பேர் சேர்ந்து நல்ல நிறைய பெண்கள் ஐஏஎஸ் அதிகாரி வரணும், நிறைய பெண் நீதிபதிகள். உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன், தமிழ்நாட்டிலேயே, சாரி இந்தியாவிலேயே அதிக பெண் நீதிபதிகள் இருக்கிற மாநிலம் எது தெரியுமா? நம்ம மாநிலம் தமிழ்நாடு. மொத்தம் 13 பெண் நீதிபதிகள். ஸோ புரியுது. அது மாதிரி நீங்களும் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதாவது இப்போ சிவகங்கையில ஒரு மேடம் இருக்காங்கன்னு சொன்னாங்க பாருங்க. அப்புறம் சார் வந்து ஃபயர் சர்வீஸ்ல இருக்காரு. அப்புறம் சில இவங்க உதவி ஆய்வாளர் எல்லாம் இந்த கல்லூரியில. அது வந்து அந்த காலத்துல அவங்களுடைய அதிகபட்ச அளவு அந்த மாதிரி இருந்தது. நீங்க எல்லாம் அதை விட மென்மேலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை நீங்க நல்லபடியா பயன்படுத்தி கொண்டு அது வந்து பயன்பெற்று நிறைய பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகி இந்த பகுதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கூறி இதை முன்னெடுத்து நடத்தி சென்ற இவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது பாராட்டுதல்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பேச அழைத்ததற்கு மிகுந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.